எங்கள் தலைவர் வைகோ தாய்ப்பாலை விட பரிசுத்தமானவர், பனித்துளியை விட பரிசுத்தமானவர், மலைத்துளியை போல பரிசுத்தமானவர். எங்கள் தலைவன் வைகோவை குற்றம் சாட்டுகிற அந்த நாய் வாய் அழுகி போகும் என்பதை இந்த நேரத்திலே நான் சபதமாக, நான் சாபமாக இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சில பேர் சொல்கிறார்கள், தலைவர் வைகோ தாமர ஆலையை தடுக்கிறார், வேலை வாய்ப்பை கெடுக்கிறார் என்று சொல்கிறார். தலைமுறையை அழித்துவிட்டு தாமரை ஆலையை தொடங்கி என்னடா பயன்? அதை போலவே நீரை, நிலத்தை, காற்றை மாசுபடுத்திவிட்டு சோற்றுக்கு வேலை செய்து என்னடா பயன்? கொஞ்சம் நீங்கள் சிந்திக்க வேண்டும். மராட்டியக்காரன் விரட்டி அடித்தான், குஜராத்திக்காரன் கொந்தளித்தான். கடைசியில் கட்டபொம்மனும் வெள்ளையத்தேவனும் பூலித்தேவனும் சுந்தரலிங்கமும் உலகிய பூமியிலே கொண்டு ஆலையை கொண்டு வந்து அவன் நிறுவினான். அந்த வீரர்களுடைய உறுதியை எங்கள் தலைவர் வைகோ இதயத்திலே பெற்று அந்த ஆலையை இழுத்து மூடினார் எங்கள் தலைவர் வைகோ என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அப்படிப்பட்ட தலைவர் இந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூடி இன்றைக்கு கம்பீரமாக இங்கே தலைவர் வைகோ அமர்ந்திருக்கிறார். உயர் நீதிமன்றத்திலே தலைவர் வைகோ வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கிலே பேசினார், நான் பொது நலனுக்கு தான் பேசுகிறேன், என்னிடத்திலே சுயநலம் இல்லை என்று சொன்னபோது குறுக்கிட்ட நீதிபதி லிபரான் சொன்னார், வைகோ அவர்களே, உங்கள் நேர்மை உலகம் அறிந்த ஒன்று, அதற்கு நற்சான்றிதழ் தேவையில்லை என்று நீதியரசர் லிபரான் எங்கள் தலைவன் வைகோவை பாராட்டினார். அந்த நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் அந்த ஆலையை அடைத்தது. அவன் உச்ச நீதிமன்றத்திற்கு போனான். உச்ச நீதிமன்றத்திலே என் தலைவன் வைகோ வாதாடினார். அங்கே ஆரியமா சுந்தரம் என்பவன் அங்கே வாதாடுகிற போது ஸ்டெர்லைட் வழக்கறிஞர் ஆர்யமா சுந்தரம் வாதாடிய போது அங்கே அவர் ஸ்டெர்லைட் வழக்கறிஞர், அவர் சொன்னார், அரசியல்வாதிகள், தோற்று போகிற அரசியல்வாதிகள், மக்கள் செல்வாக்கு இல்லாத அரசியல்வாதிகள் இங்கே போராடுகிறார்கள் என்று சொன்னபோது தலைவர் வைகோ சொன்னார், அரசியல்வாதிகள் என்றால் போராடக்கூடாதா என்று சொன்னார். நீதிபதி சொன்னார், போராடலாம் என்று சொன்னார். தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு உச்ச நீதிமன்றத்தில் அங்கீகாரத்தை பெற்று தந்த தலைவன் எங்கள் தலைவன் வைகோ. அதே ஆர்யமா சுந்தரம் என்ன சொன்னார் தெரியுமா? எங்கள் ஸ்டெர்லைட் ஆலையை தமிழ்நாட்டு நீதிபதிகள் ஆய்வு செய்யக்கூடாது என்று சொன்னபோது எங்கள் தமிழ்நாட்டு நீதிபதிகள் நேர்மையானவர்கள் என்று சொன்னார். நீதிபதிகளுக்கும் தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு அங்கீகாரத்தை பெற்றுத் தந்த தலைவன் எங்கள் தலைவன் வைகோ என்பதை இந்த கூட்டத்தில் நான் மிக்க பெருமையோடு பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஆனால் அந்த ஸ்டெர்லைட் ஆலையிலே அன்றைக்கு போராடிய 12 13 பேரை சுட்டுக் கொன்றார்கள். அந்த துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்து வருகிற போது, அந்த குண்டுகளிலே அடிபட்டு மக்கள் செத்து கிடந்த போது, அந்த துப்பாக்கி குண்டுகளுக்கு நடுவே வந்து மக்களை சந்தித்து ஆறுதல் கூறிய ஒரே தலைவன் எங்கள் வைகோ. அன்றைக்கு ஈழத்திலே வன்னிக்காட்டிலே துப்பாக்கி குண்டுகளுக்கு நடுவிலே போனார். கலிங்கப்பட்டியிலே துப்பாக்கி குண்டுகளுக்கு நடுவிலே போராடினார். அதே போல தூத்துக்குடியில் துப்பாக்கி குண்டுகளுக்கு நடுவிலே வந்து அந்த மக்களை சந்தித்து விட்டு சென்றார் எங்கள் தலைவர் வைகோ. இங்கே உரையாற்றிய அண்ணன் வெற்றிவேல் அவர்கள் சொன்னதை போல இங்கே காசு பணத்தை வாங்கிக் கொண்டு சில பேர் ஆதரவாக போராடுகிறார்கள். அவர்களுக்கு சொல்வேன், உங்கள் நீருக்கு, உங்கள் நிலத்துக்கு, உங்கள் காற்றுக்கு நீங்கள் துரோகம் செய்யாதீர்கள். 13 பேர் செத்து மடிந்தார்களே, அவருடைய மூளை இந்த சாலையிலே சிதறி கிடந்ததே, அவருடைய மண்டை ஓடுகள் இந்த சாலையிலே சிதறி கிடந்ததே, அந்த பாவத்தை நீங்கள் செய்யாதீர்கள். 2000 கடல்வாழ் உயிர்கள் அழிந்து போகும், அந்த பாவத்தை செய்யாதீர்கள். ஆடு மாடுகள் செத்து போகும், அந்த பாவத்தை செய்யாதீர்கள். புற்றுநோய் வந்து சாகாதீர்கள் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்திலே நான் வைத்து, ஸ்டெர்லைட் நிர்வாகம் எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் அத்தனை முயற்சிகளையும் தகர்த்து தரைமட்டமாக்குவார் எங்கள் தலைவன் வைகோ, வைகோ என்பதை சொல்லி, இன்றைக்கு எங்கள் எழுச்சி புயல் அண்ணன் துரை வைகோ தலைவரின் சுமைதாங்கியாய் இங்கே வந்திருக்கிறார். தலைவர் இந்த மண்ணிலே ஸ்டெர்லைட் ஆலைக்காக விதைத்தாரே, அதே போல தமிழ்நாட்டிலே எத்தனையோ வியர்வை துளிகளை விதைத்தாரே, அந்த வியர்வை துளிகளை எங்கள் அண்ணன் துரை வைகோ அறுவடை செய்வார் என்ற நம்பிக்கையோடு எங்கள் கழக கண்மணிகளே, நீங்கள் பணியாற்றுங்கள், பணியாற்றுங்கள் என்று சொல்லி.